இனி ஒரு தோல்வி வந்தா கூட என்னால தாங்கிக்க முடியாது.
நான் தான் கூடவே இருக்கேனே தமயந்தி, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
சாமி, உள்ள போலாம். பிரம்மசித்தர் வர்றார். நாய் சத்தம் கேக்குது.
பிரம்ம சித்தரா? அவர் வந்தா எதுக்கு நாயெல்லாம் ஊழ இடணும்?
அவருக்கு எப்பவுமே நாயோட அலையறதான் வேலை.
நாயை பக்கத்துல வச்சுக்கிட்டு மிருகங்களை வேட்டையாடுவாரா?
என்ன சாமி, இந்த காட்டை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. பிரம்மசித்திர நீங்க என்னமோ வேட்டையாடுறவர்ன்றீங்க.
நாயை பக்கத்துல வச்சுக்குவாருன்னு சொன்னீங்களே, அதனால கேட்டேன்.
ம், இந்த காட்டுக்கே பெரிய காவல்காரன் அவருக்கு நினைப்பு.
அவரால நம்ம குருஜிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எல்லா சித்தர்களாலையும் நமக்கு பிரச்சனை தான்.
பிரச்சனைன்னு சொல்றீங்க, அப்போ நீங்க போய் பார்க்க வேண்டாமா?
நானா? நான் எப்படி?
நீங்க தானே குருஜியோட பிரதம சிஷ்யன், நீங்க பார்க்க வேண்டியது உங்க பொறுப்பு இல்லையா? போங்க போங்க.
நீங்க தான் பிரம்மசித்ரா?
ம்,
நான் யோகி மகாதேவோட பரமசிஷ்யன்.
சந்தோஷம்.
எங்க உங்களால என் குருநாதரோட தவத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுருமோன்னு ஓடி வந்தேன். இந்த காட்டுல நான் பார்த்த முதல் சித்தர் நீங்க தான். என் குருநாதரை உங்க கூட்டம் ஏத்துக்கிற நாள் ரொம்ப தூரத்துல இல்லை. நீங்க நீங்க யாரு?
நான் யார் என்பது இருக்கட்டும், எதற்காக இந்த சர்ப்பத்தை கொன்றாய்?
அது அது என் குருநாதரை கடிக்க பார்த்தது, அதனால.
எந்த ஒரு அரவமும் தான் தாக்கப்படாத நிலையில் பிறரை துளியும் தாக்காது. நீ பொய் சொல்கிறாய். சர்ப்பங்கள் இரவில் நடமாடி இருளில் அடைந்து கிடப்பதுதான் அதனுடைய அன்றாட வாழ்க்கை. அந்த ஜீவனுக்கு பரிவு காட்டினால் நூறு ஊனமுற்றவர்களுக்கு பரிவு காட்டிய புண்ணியம் வந்து சேரும். அதே ஜீவனை கண்டு அஞ்சி அதை கொலை செய்தால் அது ஒரு சாபமாக மாறி கொலை செய்தவரின் கணக்கில்தான் போய்ச் சேரும். இந்த உலகம் இப்படி தவறாக சொல்லித் தந்தே உன் போன்ற பலரை நாகதோஷம் கொண்டவர்களாக்கிவிட்டது. உன்னையும் இனி இறந்த அரவத்தின் தோஷம் விடாது.
நீ யோகம் கற்று சேர்த்து வைத்த அனைத்தையும் நொடியில் இழந்தாய். இனி உன்னை அந்த ஈசன்தான் காப்பாற்ற வேண்டும். நான் வருகிறேன்.
எங்க போயிட்டு வர ஜெகதீஷ்? என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அது அது வந்து
பிரம்மசித்தரை பார்த்ததுனால பயந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னது, நீ நீ பிரம்மசித்தரை பாத்துட்டியா?
ஆ ஆமா பார்த்தேன். அதனால என்ன?
அது வந்து
சொல்லு தமயந்தி, பார்த்தா என்ன?
அவரை யாராவது ஆண் பாத்துட்டாங்கன்னா இறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
நீ அவரை பார்த்த போது அவர் உன்கிட்ட ஏதாவது சொன்னாரா?
அவர் எதுவும் சொல்லல. நம்ம குருநாதர் தவத்தில் இருக்கும்போது அவர் மேல ஒரு பாம்பு ஏறி இறங்கி போயிடுச்சு. அதை நான் அடிச்சு கொன்னுட்டேன். அந்த வழியா வந்த நாகசித்தர் பாம்பை கொன்னது மகா பாவம், அந்த ஈசன் தான் உன்னை காப்பாத்தணும்னு சொன்னாரு. ஒரு பாம்பை கொன்னது அவ்வளவு பெரிய பாவமா? எனக்கு பயமா இருக்கு. நான் கிளம்புறேன்.
நில்லு, எங்க போற?
நான் இங்க இருக்க விரும்பல. நான் எங்கேயாவது போறேன்.
அப்போ நம்ம குருநாதர் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல, அவர் நம்மளை காப்பாத்த மாட்டாருன்னு நினைக்கிறல்ல?
இச்சாதர் இருந்த உடனே நான் ரொம்ப ஆடி போயிட்டேன். நான் போட்ட திட்டம் எதுவும் ஜெயிக்கவில்லை. அதுவும் இல்லாம பார்க்க கூடாத பிரம்மச்சித்திரையும் பார்த்துட்டேன். சாமி, உள்ள போலாம். பிரம்மச்சித்தர் வர்றார். நாய் சத்தம் கேக்குது.